என் அன்பு பிள்ளையே, மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்ற உன் குமுறல் என் செவிக்குள் எப்படி எட்டாமல் இருக்கும் குழந்தையே? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகும். அவைகள் உன்னை முள் போல் குத்தலாம். ஆனால் அவற்றை அகற்ற நான் உன் saiappa உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. கஷ்டம் என சொல்லிக்கொண்டு இருப்பதா நீ எதிர்கொள்ளும் கஷ்டமானது மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளில் மேலே அடியெடுத்து வைக்கும் போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதேபோல் நீ கீழே அடியெடுத்து வைக்கும் போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போல்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கின்றது. வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதே போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்யும். வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாம் யதார்த்தம்தான் குழந்தையே. ஆனால் அதை புரிந்து நீ எடுத்து வைக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணி. போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்குள் எழும் எச்சரிக்கை மணியாய் என் குரல் எப்பொழுதும் உனக்குள் கேட்கும் குழந்தையே. அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அது என்னிடம் இருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா. என் கையை தருகின்றேன். என் பலத்தின் மொத்தத்தையும் உன்னிடம் காண்பாய். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு நான் கூறுவதன் காரணம் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான் குழந்தையே. என்றும் என் அரவணைப்பில் நீ வளர்ந்து வாழ்வாய். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய் தங்கமே. நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில் தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக வாழும். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது குழந்தையே. சரியான நேரத்தில் நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். அனுதினமும் உன்னை நான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். புரிந்து கொள். அப்போது நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உனது அன்பிற்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். யார் மீதும் தவறில்லை. காலத்தின் கட்டாயம் நீ அனுபவிக்க வேண்டும் என்பது கட்டாயம் குழந்தையே. யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். உன்னை அனைத்து திசைகளில் இருந்தும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையும் உன்னை நெருங்கக்கூட விடமாட்டேன் குழந்தையே. நீ இனி மகிழ்ச்சி பாதையிலே செல்ல இருக்கின்றா. உன் கர்மா முடிந்து விட்டது. நீ கொடிகட்டி பறக்கப் போகின்றா. சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே தங்கமே. அன்பு என்னும் பெருங்கடலில், நிம்மதி என்னும் சிறு படகில், மகிழ்ச்சி என்னும் துடுப்போடு ஆனந்தமாய் வாழ்க்கை என்னும் பயணத்தை தொடங்கு. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். எல்லோருக்கும் வாழ்வில் திருப்புமுனை என்பது நிச்சயம் வரும். அதுவரை தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பொறுமையுடன் காத்திரு. வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடம் இருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் தங்கமே. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். பொறுமையாக இரு. உனக்கான விடிவு காலம் விரைவில் பிறக்க உள்ளது. உன்னை என் இதயத்தில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். நல்லவன் போல் நடிப்பவனை இந்த உலகம் விரும்பும். நல்லவனாகவே வாழ்பவனை இறைவன் மட்டுமே விரும்புவான். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய் குழந்தையே. நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூர்ண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. எனது காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப்போகின்றா.
உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. எனது காலடிப்படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகின்றா. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகின்றேன். நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எது பிடித்திருக்கின்றதோ அதை அளவோடு நேசி. அப்போது எதை இழந்தாலும் வலிகள் பெரியதாய் தெரியாது குழந்தையே. நம்பிக்கை உள்ளே காத்திருந்தால் வாழ்க்கை வெளியே காத்திருக்கும். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. கலங்காதே, விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். இதற்கெல்லாம் வருத்தப்பட்டால் எதுவும் மாறாது தங்கமே. இதில் எதுவுமே உன் தவறில்லை. இப்போதெல்லாம் யாரும் யாரையும் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதில்லை. நாளை நமக்கு இவன் தேவைப்படுவானா மாட்டானா என்று தான் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு உன் தேவை முடிந்து விட்டது, அவ்வளவுதான். அவனும் அடுத்தவனை ஏமாற்ற சென்று விட்டான். நீதான் அதையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே, உன் saiappa நான் இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை தருவான். பொறுத்திரு, காலம் பேசாது. ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம் தான் கண்டிப்பாக பதில் சொல்லும். கண்கள் தங்களை நம்புகின்றன, ஆனால் காதுகளோ பிறரையே நம்புகின்றன. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கின்றது. எந்த செயலையும் செய்யும் முன் எவரிடமும் சொல்லாதே. செய்து முடித்துவிட்டு தைரியமாக சொல். ஏன் தெரியுமா? செய்வதில் வெற்றி பெற்றால் யோசிப்பான், தோல்வி அடைந்தால் விமர்சிப்பான். எதுவாக இருந்தாலும் கவனமாக செய், தெளிவாக செய். துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். கோடி முறை பயிற்சி செய்தாலும் ஒரு முறை முயற்சி செய்தால்தான் பலனை அடைய முடியும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் கண்டு கொள்ளாதே குழந்தையே. உன்னை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களில் நீ கற்றுத் தேர்ந்தவை. எப்படி அதை நீ உன் புதிய நிகழ்வுகளில் அதை செயல்படுத்துகின்றாய், அதற்கு தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காக. அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான் தங்கமே. ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றைத்தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகின்றது, நீ சண்டையடித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை மாற்ற நீ உன்னிடத்திலே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் குழந்தையே நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும்.
பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. இப்படி இருந்தால்தான் பிடிக்கும் என்று கூறும் அன்பை விட எப்படி இருந்தாலும் பிடிக்கும் என்று கூறும் அன்பே உண்மையானது. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும் குழந்தையே. என் குழந்தையே, நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த Sai பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயமாக நான் ஆசிர்வதித்தது போல் உனக்கு கிடைக்கும். கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். உன்னை கேலியாக பேசுகின்றார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னை என் அரவணைப்பிலேயே வளர்ப்பேன். ஒருபோதும் கலங்காதே. தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கின்றேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். ஏன் வைரமே, நீ வளர்ப்பிறையாய் மீண்டும் எழுச்சியுடன் வளரப்போகின்றாய். உன் வளர்ச்சியைக் கண்டு வியப்பவர்கள் முன் எச்சரிக்கையாக செயல்படு. அனைத்தும் இந்த பக்கிரி பாபாவால் நலம் உண்டாகும். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். யார் என்னை நம்புகின்றார்களோ அவர்களுடன் நான் என்றும் இருப்பேன். நான் வரவில்லையே என்று நீ கவலைப்படாதே. நீ எவ்விதம் நினைக்கின்றாயோ அந்த விதத்தில் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் செல்லப்பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. கலங்காதே தங்கமே, நான் உனக்கென்றும் துணையிருப்பேன். யாரிடமும் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே. உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விடுவதற்கும் சிறந்த இடம் உன் saiappa நான் மட்டுமே என்று மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். உனக்கு நடக்கும் அனைத்தையும் பொறுத்துக்கொள். எந்த நிலையிலும் நம்பிக்கையோடு இரு. என்னை நினைத்துக்கொள். நல்லதே நடக்கும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.